Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Yasir அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறது வந்து என்ன பெரிய பையனு கூப்பிடாதீங்க, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ar rahman அவர்கள் ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கிறதா ஒரு ப்ரோமோ கட் வந்துருந்துச்சு. அந்த ப்ரோமோ கட்ல வந்துட்டு அதோட சேர்த்து நான் என்ன கறிக்கடையா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரியான சில சிரிச்சே தான் சொல்றாரு. அதுக்குள்ள போய் பார்த்தா தான் விவரம் புரியுது. ஆனா அந்த ப்ரோமோ கட்டை வச்சுட்டுமே வந்து இப்போ ரஹ்மான் அவர்களா விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
தொகுப்பாளினியா இருக்கக்கூடிய DD அவங்க எடுக்கக்கூடிய எல்லா இன்டர்வியூமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாலியா இருக்கும். கெஸ்ட்டை வந்து ஜாலியா வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்.
ரொம்ப பார்க்கக்கூடிய நம்மையுமே வந்து சிரிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஜாலியா இருக்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய இன்டர்வியூ தன்மை வந்து இருக்கும். சீரியஸாக யாரையுமே எடுத்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. சோ அப்படிப்பட்ட ஒரு இன்டர்வியூ தான் ar rahman அவர்கள் கிட்ட அவங்க எடுத்தாங்க. ரெண்டு பேருமே ஜாலியா தான் அந்த இன்டர்வியூல பேசுவதை பார்க்க முடியுது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ar rahman ஏதோ என்னைய பாயின்னு சொன்னதை சொல்லக்கூடாது, அது எப்படி என்னை பாயின்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரியும், இன்னொரு பக்கம் கறிக்கடைக்காரனை ஏன் வந்து ஏன் நீங்க சுட்டி காட்டுறீங்க, அப்ப கறிக்கடைக்காரனா கேவலமா அப்படின்ற மாதிரியும் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த வீடியோ நீங்க நல்லா ஒத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ar rahman வந்து தொகுப்பாளினி வந்து அஹ் பெரிய பாய் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அந்த பேர் பிடிக்கல, அது என்ன பெரிய பாய் அப்படின்னு சொல்லி சின்ன பாய் அப்படின்றத சொல்றாரு.
ம்.
கட் கட் அப்படின்னு சொன்ன பிறகுதான் தொகுப்பாளினி வந்து கட் கட்டுன்னு சொன்ன பிறகுதான் அவர் வந்து என்ன கட்டு கட்டுன்ற, நான் என்ன கசாப்பு கடையா வச்சிருக்கேன் அப்படின்றாரு. ஆனா சமூக வலைதளத்துல என்ன பண்றாங்க, எப்படி பரப்புறாங்க அப்படின்னா, பெரிய பாயின்னு வந்து சொன்ன உடனே நான் என்ன கசாப்பு கடைக்காரனா அப்படின்ற மாதிரி, இப்ப பாயினா கசாப்பு கடைக்காரனா அப்படின்ற மாதிரி பரப்பிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அந்த முழு வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா அதை சொல்ல மாட்டாங்க. அதையும் தாண்டி இந்த வீடியோவுல ஒரு விஷயத்த நான் கவனிச்சேன். ஏ ஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த வீடியோல வந்து வெறும் பாயின்னு சொல்லாதீங்கன்னு மட்டும் சொல்லல.
ம்.
அந்த வீடியோல கவனிச்சு பாத்தீங்கன்னா பெரிய பாய், அது என்ன பெரிய பாய் சின்ன பாய் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதுல அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படின்னா, பாயில என்ன பெரிய பாய் இருக்கானா சின்ன பாய் இருக்கானா, அது என்ன ஏற்றத்தாழ்வு, பெரிய பாய் சின்ன பாய் அப்படின்றது, ஏற்றத்தாழ்வு என்பது இருக்கக்கூடாது அப்படின்ற பார்வையிலையும் அதை சொல்றாரு.
ம்.
பாய் என்பதும் பிடிக்கவில்லை, பெரிய பாய் சின்ன பாய் என்று பிரிப்பதும் பிடிக்கவில்லை அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம்.
ம்.
இன்னொரு பக்கம் கட் கட் அப்படின்னு சொன்ன உடனே கசாப்பு கடைக்காரன் அப்படி கசாப்பு கடையா நான் வச்சிருக்கேன் அப்படின்றதுல கசாப்பு கடையே ஒரு ஒரு உதாரணமாக சொல்லி சிரிப்பா தான் சொல்றாரே தவிர கசாப்பு கடை வைத்திருப்பவர்களையோ அல்ல அந்த கடையவோ வந்து கொச்சைப்படுத்துவதற்கு அது சொல்லல.
ம். ஆமா.
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஆனா இதை வந்து யார் பரப்புறாங்க அப்படின்னு சொன்னா, சில பேர் ஆஹ் சமூக வலைதளத்துல நடுநிலையாக இருக்கக்கூடிய நபர்கள் ஆஹ் அதை வந்து பரப்புனாங்க. நான் என்னுடைய சொந்தக்காரங்கள்லாம் நான் பாயின்னு தான் சொல்லுவேன், பாயின்னு சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்கறாங்க.
ம்.
ஆனா முழு வீடியோ தெரிந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா அவங்களே அந்த பதிவுலயே எடிட் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். நான் வந்து இந்த மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், முழு வீடியோ இப்பதான் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் மட்டும் ar rahman மீது ஒரு வன்மத்தோடு என்னமோ இஸ்லாமியர்களுக்கு திடீர்னு பரிவு பாசம் வந்துட்ட மாதிரி, இஸ்லாமியரை பாயின்னு சொல்லக்கூடாதா, ஏன் சொல்லக்கூடாது, இஸ்லாமியர்னாவே கசாப்பு கடை காரணம் தானா அப்படின்னு சொல்லிட்டு இவருங்க கொச்சப்படுத்தி அவ்வளவு தூரத்துக்கு பேசுவாங்க.
ம். அதான்.
ஆனா திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுடைய நண்பன் மாதிரி பேசுறாங்க. என்னன்னு பார்த்தா AR Rahman மீது இருக்கக்கூடிய வன்மம்.
ம்.
இந்த வன்மம் வந்து இப்ப மட்டுமா இருக்கு? இதற்கு முன்பு AR Rahman அவர்கள் தமிழெண்ணெய் குறித்து ஒரு படத்தை வந்து வெளியிட்டார். அது மிகப்பெரிய அளவுல ஃபேமஸா வந்து பரவுச்சு. எல்லா மக்களுமே தமிழர்களுமே அதை தன்னுடைய ஃபேஸ்புக்லயோ அல்லது வாட்ஸ்அப்லயோ இன்னென்ன சமூக வலைதளத்துல எல்லாத்துலயுமே டிபியா வச்சாங்க அந்த தமிழனோட படத்தை.
ம்.
அந்த தமிழெண்ணெய் படத்தை அவர் வெளியிட்ட போது பாஜகவினர் என்ன குற்றச்சாட்டுகளை வச்சாங்க அப்படின்னா, பாருங்க தமிழெண்ணெயை வந்து தலைவரி கோலத்தோட போட்டிருக்கிறாரு, பாருங்க தமிழெண்ணெயை வந்து கருப்பு அசிங்கமா காட்டியிருக்கிறாரு, இப்படியான விமர்சனங்களை வைத்து அவரை டார்கெட் பண்ணாங்க. அது மட்டுமல்ல, இப்போ சமீபத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே தாக்குதல் நடந்துச்சு. அப்போ அப்படி தாக்குதல் நடக்கும் போது AR Rahman வந்து ஒரு சமாதான புறாவை வந்து ஒரு போட்டு சிம்பிளா போட்டு ஒரு பதிவு எழுதியிருந்தாங்க.
ம்.
எந்த கருத்துமே சொல்லல. அது எப்படி நீ சமாதானம் பண்ண சொல்றியா, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுறியா, ஏ ஆர் ரஹ்மான குட்டு அம்பலப்பட்டு போச்சு, ஏ ஆர் ரஹ்மானுக்கு வந்து தேசபக்தியே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சாங்க. கடைசியில என்னாச்சு, மோடி பாகிஸ்தானோட சமாதானமா போயிட்டாரு. அப்ப AR Rahman மீது விமர்சனம் வச்சவங்க எல்லாருமே மோடி மீது விமர்சனம் வச்சாங்களான்னு கேட்டா கிடையாது. அப்ப ஏ ஆர் ரஹ்மானை மட்டும் அப்ப டார்கெட் பண்ணாங்க.
இல்ல.
அவர் விவாகரத்து பண்ணும் போதே பாத்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட அவருடைய வாழ்க்கையில அவர் ஒரு முடிவை எடுப்பதற்கு அதை கூட மதிக்காம அவரை வந்து ரொம்ப கொச்சையாக கேவலமாக சில விஷ விஷயங்களை எல்லாம் பரப்பிட்டு அவரை அந்த விஷயத்துல டார்கெட் பண்ணாங்க. அந்த விவகாரத்து நடந்த சமயத்திலே பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெண்ணோட இவரை இணைச்சு பேசி, மோனிசான்னு நினைக்கிறேன் அந்த பெண், சின்ன பொண்ணு, அந்த பொண்ணோட இவரை இணைச்சு பேசி இதனாலதான் அவர் மனைவியை வந்து பிரிச்சுட்டாருன்னாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து சற்று கொஞ்சம் தலைவரி கோலத்தோட ஒரு சுருட்ட முடியா இருக்கும். இந்த பெண்ணை வச்சுதான் தமிழனை படத்தை அவர் வரைஞ்சாரா அப்படிலாம் சொல்லி கொச்சையாக ஏ ஆர் ரஹ்மானை டார்கெட் பண்ணதை நம்ம பார்த்தோம். அப்ப எந்த அளவுக்கு எப்பெல்லாம் AR Rahman மீது டார்கெட் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமோ அதையெல்லாம் பயன்படுத்துறாங்க. அதற்கு மெயினான காரணம் அவர் வந்து ஒரு இஸ்லாமியர் என்பதற்காக தான். இப்ப சமீபத்துல அஹ் நீங்க வந்து துருக்கியை வந்து புறக்கணிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வடநாட்டு சங்கிகளுமே எழுதுவதை பார்க்க முடியுது. அதுல பாத்தீங்கன்னா அர்ணாப் கோஸ்வாமி ஒரு படி மேல போய் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அமீர் கானும் துருக்கி அதிபரும் சந்திச்சிருக்கிறாங்க, அதாவது பழைய விஷயம் அது, அப்படி சந்திச்சதை காட்டி பாருங்க அமீர் கானை நம்ம புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியாவே வெளியிடுறாரு அர்ணாப் கோஸ்வாமி. அப்ப எதற்காக அமீர் கானை வந்து இதுல வந்து விஷயத்துல இழுக்கணும்? ஏன்னா துருக்கி என்பது ஒரு இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய நாடு என்பதற்காக அதை நம்ம புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புறாங்க. அதுல இன்னொரு முஸ்லீமை சேர்த்து வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஜோம்பிகளுக்கு, சங்கிகளா இருக்கக்கூடிய ஜோம்பிகளுக்கு இன்னும் கொஞ்சம் தீனியை போடலாம் அப்படின்றதான் அவர்களுடைய ஒற்றை நோக்கம். அப்ப எப்படி அமீர் கான சம்பந்தம் இல்லாம டார்கெட் பண்றாங்களோ அதே போலதான் AR Rahman டார்கெட் பண்றாங்க. ரெண்டுக்கும் உள்ள மெயினான ஒரு ஒற்றுமை அவங்க முஸ்லீம் என்பதற்காக தான். அப்படி ஏ ஆர் ரஹ்மானை டார்கெட் பண்ண இவங்க இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா திடீர்னு இல்ல இல்ல இஸ்லாமியர் எப்படி அதை போய் சொல்லலாம், இஸ்லாமியர் எப்படி பெரிய பாய் சொல்லலாம் அப்படின்னா இந்த ஏ ஆர் ரஹ்மானை தாண்டிடுவோமே, தாண்டிட்டு ஒரு சமூக உரையாடலாவே நான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்.
எனக்குமே பாத்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில பாய் அப்படின்னு சொல்றது பிடிக்காது. ஏ ஆர் ரஹ்மானுக்கு மட்டுமல்ல, எனக்குவோ இல்ல உங்களுடைய நண்பர்களுக்கோ இல்ல வீடியோ பார்க்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களுக்கோ நீங்க அவங்கள்ட்ட போய் பாய்ன்னு சொல்லுவாங்களேன், ஒரு நிமிஷத்துக்கு அவங்களுடைய மூஞ்சி வந்து சுருங்கி போயிடும்.
ம்.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நம்ம அனைவருமே அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சனாக, உறவினர்களாக பழக்கப்பட்டிருக்கோம்.
ஓகே.
அப்படிதான் நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கிட்டயே வந்து ஒரு புதிய சொல் வட இந்தியாவில இருந்து நுழைக்கப்பட்டுச்சு. என்ன சொல் அப்படின்னா ஜி அப்படின்றது. யாரை பார்த்தாலும் ஜி, ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா உடனே ஜி வாங்க அப்படின்றது, தெரியாத நபரை பார்த்தா ஜி அப்படின்றது.
ம்.
அது எப்படி நமக்கு பிடிக்கல, அது வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏ வாடா போடான்றதோ, அண்ணன் தம்பி என்பதோ, ஏ மாமா மாப்பிள்ளை அப்படின்றதோ அப்படி பயன்படுத்துவதுதான் சரி. ஜின்றதை பயன்படுத்தாதீங்க என்று நாம எப்படி சொல்றோமோ அதே போலதான் பாய் அப்படின்ற சொல்லும். ஒரு இந்து அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா அவரை போய் ஜின்றதோ, அவருடைய சாதி பெயரை வந்து பேருக்கு பின்னால் குறிப்பிட்டு அழைப்பதோ அவருக்கு எப்படி பிடிக்காதோ அதே மாதிரிதான் ஒரு இஸ்லாமியரை வந்து Yasir, Yasir பாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது அவருக்கு பிடிக்காது. Yasir அண்ணா, Yasir தம்பி இப்படி சொல்லி பாருங்களேன், ஒரு உறவே வந்து அதுல வந்து வள மலரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம். ம்.
அந்த அடிப்படையில தான் AR Rahman என்ன சொல்றாருன்னா, பெரிய பாய் வேணான்றது. ஏன் அவர் சொல்வதற்கு கூட அந்த உரிமை இல்லையா? ஒருத்தர் வந்து ஏன்னா இந்த பெயர்ல சொல்லுங்க, எனக்கு இப்படி ஒரு அடைமொழி வைங்கன்னு சொன்னதை விமர்சனம் பண்ணா தப்பு கிடையாது.
ம்.
ஒருத்தங்க எனக்கு இது எனக்கு பிடிக்கலைங்க, இதை சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னா அது அவருக்கும் அவர் ரசிகர்களுக்கும் உள்ள தொடர்பு. ரசிகர்கள் வந்து ஓகே நம்ம தலைவன் வந்து பாயின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, இனிமே பெரிய பாயின்றதை பயன்படுத்தணும். ஆனா அந்த இடத்துலயே தொகுப்பாளனே இதை Cut பண்ண சொல்றாரு. அப்ப தொகுப்பாளினிக்கே தோணுது உங்களுக்கு பிடிக்கல, அதனால நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதே போலதான் அவரோட ரசிகர்களுமே இனிமே பெரிய பாய் நம்ம அழைக்க வேணாம், அவருக்கு அதுக்கு பிடிக்கல, நம்ம அதை வந்து தவிர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா ரகுமான் அப்படின்ற பேரு ஒரு பாய் முஸ்லீம்ன்றதுதான் அடைமொழி தெரிய போகுது.
ம்.
ரகுமான் அப்படின்னாவே முஸ்லீம் தான், Yasir அப்படின்னாவே முஸ்லீம் தான், அக்பர் அப்படின்னாலே முஸ்லீம் தான். அவ முஸ்லீம்ன்றது அவ பேரை வைத்து தெரியும் அப்படின்றப்ப எதற்காக பாய் அப்படின்ற ஒரு அடைமொழி அப்படின்றதுதான். ஏன்னா அந்த பாய் வந்து நமக்குள்ள ஒரு இடைவெளியை ஏற்படுத்துது. நீங்க தென் மாவட்டத்துக்குலாம் நீங்க போயிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து பாய், பாயம்மா அப்படின்லாம் கூப்பிட்டு நீங்க யாரையுமே பார்க்க முடியாது. ஏன்னா என்னுடைய வீட்டுக்கே வந்து கருப்பையா ஒருத்தர் அடிக்கடி வருவார்.
ம்.
அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய அப்பா வந்து மாமா அப்படின்னுவாரு, என்னுடைய அம்மா வந்து அக்கா அப்படின்னு சொல்லுவாரு, என்ன வந்து மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாரு. என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சி விளையாடக்கூடிய அந்த உரிமையோடு அது பேசக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
ம்.
அதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா காலம் காலமாக நமக்குள்ள உறவாக தான் நம்ம பழகிட்டு இருக்கோம். தென் மாவட்டத்துல போனா மாமா, மாப்பிள்ளை, மச்சான், அதே போல அண்ணன், தம்பி, அப்பு, அத்தா, இந்த வார்த்தைகளை எல்லாம் தான் இஸ்லாமியர்களை சுட்டிக்காட்டி பேசுவதை பார்க்க முடியுது. அப்ப புதுசா பாய் பாய் அப்படின்னு சொல்லி வருவதே வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய இடைவெளியை அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்தோட தான் கொண்டு வரப்படுது. அதை கொண்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லி AR Rahman தன்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காக சொன்னாரு. ஆனா அது இன்னைக்கு சமூக உரையாடலாவே மாறி இருக்கு. நான் அதை வரவேற்கிறேன். இப்போ இந்த விஷயத்தை வந்து பாஜக சங்கிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையாக்குறாங்க தெரியுமா?
ம்.
இதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா அதன் மூலியமாக என்னுடைய கருத்தை என்னால சொல்ல முடியுதுல. என்னை பாயின்னு சொல்லாதீங்க, என்னை என்னை திட்டுறியா, என்னை எப்படி வேணாலும் நீ திட்டிக்கோ, என்னைய வரவேற்று பேசுறியா, என்னைய வந்து வந்து புகழ்ந்து பேசுறியா, என்னைய வந்து எப்படி வேணாலும் புகழ்ந்து பேசு.
கண்டிப்பா.
ஆனா பாய் அப்படின்னு சொல்லி அடைமொழியோடு புகழ்ந்து பேசாத. ஏன்னா நீயும் நானும் ஒன்னா நான் நினைக்கிறேன், நீயும் நானும் சரிசமமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடைவெளி, அதை குலைக்கக்கூடிய இடைவெளி ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு சொல்லையுமே நான் அனுமதிக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். வட இந்தியாவில எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், தமிழ்நாட்டுல அந்த கலாச்சாரம் இல்ல இது வரைக்கும். எந்த ஒரு இடத்துலயுமே நீங்க போய் பார்க்க முடியாது. அப்ப புதுசாக ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கிடக் கூடாது அப்படின்றதுக்கு AR Rahman ஒரு தரமான ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்கிறாரு. AR Rahman வைத்த இந்த முற்றுப்புள்ளி என்பது ஒரு சமூக உரையாடலாக மாறி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து யாரையுமே பாய் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்ற உறுதிமொழியை எல்லோரும் எடுத்துக்கிட்டா அது நல்லது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரைட். இந்த கான்சியஸ்னஸ் வந்துட்டு சமூக பரப்புல உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளவு இருக்குன்னு பாக்குறீங்க? இப்போ ஒருத்தர் வந்துட்டு எனக்கு இது பிடிக்கல, இதுல விருப்பம் இல்லைன்னு சொன்னாதான் அது தெரியுது. ஆனா அதை தாண்டியே ஒரு சப்கான்சியஸாவே அதை யூஸ் பண்ற வழக்கம் இருக்கு இல்லையா? அது மாறதுக்கான வாய்ப்பு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, கண்டிப்பா வந்து ஒரு விஷயம் வந்து சமூகத்துல ஒரு புரட்சியவோ அல்லது ஒரு கருந் கலந்துரையாடலை உருவாக்குது அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய பிரபலங்களுக்கு ஏற்படும் போதுதான் அது வந்து ஏற்படுவதை பார்க்கணும். நம்ம வந்து சகஜமா ஒரு நாள் பேசியிருக்கலாம், வச்சிருக்கலாம்.
ம் ம்
பட் ஆனா ஒரு பிரபலத்திற்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஏற்படும் போது அந்த அது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறும் இயற்கையாகவே. இப்ப நீங்கள் நானும் பேசுறது வந்து சமூக வலைதளத்துல பிரபலமாகுவதை விட டிடியும் AR Rahman பேசுவது சமூக வலைதளத்துல பேசு பொருளா மாறி மாறும். அப்படிதான் மாறி இருக்கு.
ம்
சோ அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா AR Rahman சுட்டிக்காட்டி இந்த விஷயம் என்பது கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுது. அது அவருக்கான தாக்கமாக மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது AR ரஹ்மானை மட்டும் பெரிய பாய் இனிமே சொல்ல வேணாம், அவரை பாயின்னு சொல்ல வேணாம், அவருக்கு பிடிக்கலன்றாரு, அதனால நம்ம இனிமே அந்த வார்த்தையை பயன்படுத்த வேணாம், இசைப்பியலோ அல்லது AR ரஹ்மானோ பேரை கூட சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வட்டத்தில் மட்டும் இந்த முடிவு போயிடக்கூடாது.
ம் ம் ம்
இது அதையும் தாண்டி போகணும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சர்க்கிள், என்னுடைய பழகக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய ரூம்மேட்டு, என்னுடைய காலேஜ்ல படிக்கிற என்னுடைய சீனியரு, இப்படி வந்து அது பரவும். அது வந்து பரவுனாதான் நல்லது. ஏன்னா எந்த இஸ்லாமியருமே நீ என்னை பாயின்னு சொல்லுன்னு சொல்லி எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா?
ம் ம்
பார்க்கவே முடியாது.
இல்ல.
என்னை பாயின்னு சொல்லு, என்னை இஸ்லாமியர்னு சொல்லு, என்னை முஸ்லீம் சொல்லு அப்படின்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்திக்கிறவே மாட்டாங்க. ஏன்னா அப்படி அடையாளப்படுத்துக்கு தேவையும் இல்லை.
ம்
இந்துக்களும் அப்படிதான். ஏன்னா நீ இந்துன்னு சொல்லி எங்கேயாவது நீ அடையாளப்படுத்தி பார்த்திருக்கீங்களா?
ம்
யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
யாரு இப்ப ஒரு இந்து அப்படின்னு சொன்னா ஏன் அதை அடையாளப்படுத்த விரும்பல அப்படின்னு இஸ்லாமியர்கள்ன்றதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு இந்துன்றவர் அவர் என்ன சாதித்தவனா இருக்கலாம், அதை அவர் தெரியப்படுத்துற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ம்
அதை தெரிஞ்சுக்கிறணும்னு சொல்லிட்டு யாருமே அதை நினைக்கவும் மாட்டாங்க.
ரைட்.
ஆனா ஒரு பாய் என்பது பாத்தீங்கன்னா பேரலை தெரிந்தாலும் கூட அந்த பெயரை தாண்டி ஒரு அடையாளத்தை, ஒரு மத அடையாளத்தை குறிப்பதை வந்து எப்படி இந்துக்கள் விரும்பவில்லையோ அதே போலதான் முஸ்லிம்களும் விரும்பவில்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இது AR Rahman உருவாக்கிய இத்தகைய தாக்கம் என்பது வெறும் AR ரஹ்மானை விமர்சனம் பண்றது, AR ரஹ்மானை வரவேற்பது இப்படின்றதுல மட்டும் போகாம நமக்குள்ளேயே நாம இந்த விஷயத்தை ஆஹ் உலாவிக் கொள்வதன் மூலமாக, ஒரு கருத்தை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையாகவே இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து தனிப்பட்ட முறையிலேயே பாய் என்பது பிடிக்காது என்ற ஒரு போதுல ar rahman விஷயம் இப்படி தொட்டு தொட்டு வச்சிருக்கிறார் அப்படின்றப்ப எனக்கு நான் அதை வரவேற்கிறேன். ஒட்டுமொத்த மக்களுமே இதை வரவேற்கணும் அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
இல்ல, இதுல வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்க முடியுது. ஒரு ப்ரோமோ கட்டு வந்த உடனே அது வந்து சமூக கொந்தளிக்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்ல, அவசர அவசரமா நான் ஒரு கருத்து சொல்லி ஆகணும், அந்த விஷயத்த நம்ம பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு பரபரப்பு இருக்குல்ல, அந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை வந்துட்டு பாசிசத்தோட தொடர்புபடுத்தி பேசுறதையும் பார்க்க முடியுது. இஸ்லாமியர்கள் அதுல செலுத்தக்கூடிய ஒரு பரபரப்பு விஷயம், பாசிசம் ஏற்படுத்திக்கூடிய தாக்கம், இதை தொடர்புபடுத்தி பேசுறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. இது ar rahman சமூக உரையாடலும் தாண்டி இதையும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். என்னன்னா, ஒரு விஷயம் நமக்கு ஒரு அப்ரோச் பண்ண உடனே பாத்தீங்கன்னா அதுல நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடணும், எடுத்து அதை பத்தி விரிவாக விரைவாக பேசுறோம். ஆனா அது இல்லைன்னு மாறும்போது நமக்கு நானே மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
ம்.
அப்போ அந்த இல்லைன்னு மாறுற வரைக்கும் கொஞ்சம் அதை வெயிட் பண்ணி, ஒரு விஷயம் நமக்கு வருதுன்னா அதை வெயிட் பண்ணி அது என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு அப்படின்றத முழுமையாக தெரிந்து கொண்டு நம்ம கருத்து தெரிவிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கருத்துல நம்ம பின்வாங்க தேவையில்லை.
ம்.
இது போன்ற நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. உதாரணமா பஸ்ல வந்து ஒரு இரண்டு பெண்களை வந்து ஒரு ஆண் வந்து அஹ் கொச்சைப்படுத்திட்டார், அதனால அந்த பெண்கள் சேர்ந்து அந்த ஆணை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பரவுச்சு. அப்போ வந்து அந்த ஆணுக்கு எதிராக பயங்கரமா வந்து எழுதுனாங்க சமூக வலைதளத்துல.
ம்.
கடைசியில பார்த்தா அந்த ஆண் மேல தப்பு இல்ல, அந்த ரெண்டு பெண்கள் மேலதான் தப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சு. இது வந்து ஒரு சின்ன விஷயமா நம்ம நினைக்கிறோம்.
ம்.
ar rahman ஒரு ப்ரோமோ கட்டை மட்டும் பார்த்துட்டோம், ப்ரோமோ கட்டை பார்த்து மட்டும் பேசிட்டோம், அது வந்து உண்மையிலே இல்ல, அதுக்கு முழு வீடியோல வேற மாதிரி இருக்கு, மன்னிப்பு கேட்டோம், இதோட முடிய போற விஷயம் இல்லை.
ஆ.
இது வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கி இருக்கு. அதுக்கு உதாரணங்கள் இருக்கு. உத்தரகண்ட்ல வந்து ஒரு கிராமம், அந்த கிராமம் பேர் எனக்கு ஞாபகம் இல்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மிகப்பெரிய அளவுல ஒற்றுமையா இருக்கிறாங்க. எந்த சண்டை சச்சரவு எதுவுமே வந்ததே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் ஏரியா. அந்த மார்க்கெட் ஏரியால பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கடை வச்சிருப்பாங்க, இந்துக்கள் கடை வச்சிருப்பாங்க. அப்போ அந்த ஏரியால வந்து ஒரு இந்து பெண், மைனர் பெண், அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா ஒரு ரெண்டு பசங்க கிட்ட போய் பேசுறாங்க. ரெண்டு பசங்க கிட்ட பேசும்போது அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து வந்துடுறாங்க. அந்த பெண்ணை வந்து ஒரு பையன் ஒருத்தன் பாக்குறான். அவன் வந்து ஸ்டுடியோ வச்சிருக்கான். அந்த ஸ்டுடியோ வச்சிருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து என்ன ரெண்டு பசங்கிட்ட அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் அந்த பெண்ணை வந்து கூட்டிட்டு வந்து அவங்க வீட்டுல வந்து போன் பண்ணி சொல்லிடுறான், இந்த மாதிரி உங்க பெண்ணு வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு, நான் தான் வந்து கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா என்னவாக அவன் பரப்புனான் அப்படின்னா, ரெண்டு முஸ்லிம் பசங்க இந்த பெண்ணிட்ட வந்து பேசி கடத்திட்டு போக பாத்துட்டாங்க. கடத்திட்டு போற பார்க்கும்போது ஆஹ் அது நான் வந்து போய் தடுத்து அந்த பெண்ணை வந்து மீட்டுட்டேன், லவ் ஜிகாத் பண்ண பாத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் கிடைச்ச உடனே பாத்தீங்கன்னா அந்த அந்த ஸ்டுடியோல இருக்கவன் வந்து அவங்க மாமா கிட்ட, அந்த பிள்ளை அந்த பொண்ணுக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, மாமா கிட்ட சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அந்த மாமா வந்து கம்ப்ளைண்ட் பண்ண கூட்டிட்டு போறான்.
லவ் ஜிகாத் பண்ணிட்டாங்க.
இந்த பையன் தான் ஸ்டுடியோல இருக்க பையன் கூட்டிட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வச்சிடறான் போலீஸ்ட. அப்ப லவ் ஜிகாத் அப்படின்ற கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கதான் ரெஜிஸ்டர் ஆகுது. அப்ப அப்படி ரெஜிஸ்டர் ஆனோடனே பாத்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்றாங்க. அது மிகப்பெரிய சமூக பதற்றத்தை உருவாக்க ஆரம்பிக்குது. அந்த தெருவுலையும் சரி, அந்த மார்க்கெட்லயும் சரி, அந்த ஊர்லயும் சரி. அப்ப இஸ்லாமியர்கள் வந்து திட்டமிட்டு இந்து பெண்களை வந்து லவ் ஜிகாத் பண்ண பாத்துட்டாங்களா, அப்போ மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனை ஆயிருச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்களுடைய வீடுகளை வித்துட்டு போயிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்களுடைய கடைகளை விட்டுட்டு போயிட்டாங்க குறைஞ்ச விலைக்கு.
ம்ப்பா.
இதுதான் வேற வழி இல்ல, இப்படி நடக்குது அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு அதை வித்துட்டு அவங்க வெளியேறாங்க, வேற ஊர்களுக்கு போறாங்க.
ம்.
அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அமைதி போகுது. அவர் ரொம்ப வரி வெறிச்சோடிய ஒரு நிலை வந்து காணப்படுது. பிஜேபி இதுல புகுந்து மிகப்பெரிய அரசியல் பண்றாங்க. கடைசியில என்ன தெரியுமா நடந்துச்சு, கோர்ட்ல வந்து இந்த கேஸ் நடக்கும்போது அந்த பெண் அந்த அந்த பெண் வந்து பேசுனாங்க தெரியுமா, அந்த பெண் வந்து வாதம் வைக்கிறாங்க என்னன்னா, நான் வந்து டெய்லர் கடைக்கு போய்கிட்டு இருந்தேன். டெய்லர் கடைக்கு போயிட்டு இருக்கும்போது எனக்கு வழி தெரியல, எந்த கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நான் அந்த இருக்குப்பா கடை, நான் வேணா அந்த பக்கம் தான் போறோம், உங்களை விட்டுட்டு போறோன்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அதாவது அவங்க நடந்துகிட்டே பேசுறாங்க, விட்டுக்கிட்டு இருக்க மாதிரி போறாங்க. அப்ப இவர் வந்து என்னைய கூட்டிட்டு வந்துட்டாரு, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்றாரு. அப்போ அந்த குற்றம் பதிவு செஞ்ச அந்த மாமா, அந்த பொண்ணோட மாமா கிட்ட கேட்கும் போது எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, நான் ஸ்பாட்ல இல்ல, ஸ்டுடியோல இருந்த அவர் அவர் சொல்லிதான் வந்து நான் புகார் கொடுத்தேன் அப்படின்னாரு. ஆனா அந்த ஸ்டுடியோல இருக்கக்கூடிய நபர் என்ன தெரியுமா சொன்னாரு, நான் சொல்லிலாம் புகார் கொடுக்கல, அவங்க அவங்க பிரச்சனை, அவங்களா புகார் கொடுத்துட்டாங்கன்னு.
ம்.
வழக்க பதிவு பண்ண காவல்துறை என்ன தெரியுமா சொல்லுச்சு கோர்ட்ல, அந்த அங்கிள், அதாவது அந்த பொண்ணோட மாமாவுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனாலதான் மாத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை சொல்லுது. அப்போ ஒரு சின்ன விஷயம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற தெரிவதற்கு முன்பே எடுத்த ஒரு முடிவு அது மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையா மாறி ஒரு இஸ்லாமியர்கள் அந்த குடும்பத்தை, அந்த பசங்களோட குடும்பத்தை மட்டும் பாதிக்காம ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுமே அவங்க கடையில இருந்து வீடுல இருந்து காலி பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
திருப்பி வர முடியல. இப்ப அந்த ஊரே வெக்கி தலை குனிறாங்க.
ம்.
உன் பேச்ச கேட்டு நாங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு போயிட்டோமே, அந்த மாமா வருத்தப்படுறாரு, நம்ம இவன் பேச்ச ஸ்டுடியோக்காரன் பேச்ச கேட்டு இவ்வளவு தூரத்துக்கு நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமே, நம்ம வந்து இப்ப ஊர்ல அமைதி நிலவாம போனதுக்கு நம்ம ஒரு காரணம் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வெக்கி தலைகுனிறாரு. இன்ன வரைக்கும் அந்த ஊர்ல மறுபடி குடியேற்றம் என்பது நடக்கல. ஒரு சிலர் திரும்பி வந்திருக்கிறாங்க.
ம்.
ஆனா இன்னும் அந்த பழக்கக்கூடிய அந்த பழக்கம் இருக்குல்ல, அந்த உறவு இருக்குல்ல, அது வந்து இன்னும் மீளல. இதுல இதுல ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு மெசேஜ் இருக்கு.
ம்.
என்ன தெரியுமா? அந்த ஸ்டுடியோக்காரன் ஒரு ஆர் எஸ் எஸ் நிர்வாகி, ஆர் எஸ் எஸ் உடைய ஐடி விங்கை சேர்ந்த ஒரு நபர்.
ரைட்.
ஆர் எஸ் எஸ் காரன் திட்டமிட்டு இந்துக்களுக்கு இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை வரணும் என்பதற்காகவே ஒரு பொய்யான ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி அங்க மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி காலி பண்ண வச்சு இன்னைக்கு நான் இல்ல அவங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவ பின்வாங்கிட்டான். ஆர் எஸ் எஸ்க்கு துணையாக பிஜேபிக்கு துணையாக இருந்த காவல்துறை குற்றம் சொன்னவங்களே பைத்தியக்காரங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நின்றது யாரு? அந்த குடும்பம், குற்றஞ்சாட்டி அந்த குடும்பமும், அந்த முஸ்லிம்களை வந்து தப்பா நினைச்ச இந்துக்களும், அந்த வீடுகளை காலி செய்து குறைந்த விலைக்கு தாங்கள் வந்து சிறுக சிறுக சேர்த்த பணத்துல கட்டின அந்த வீடுகளை, அந்த கடைகளை காலி பண்ணிட்டு போன இஸ்லாமியர்கள் தான். அப்ப யாருக்கு இதுல பிரச்சனை வருது அப்படின்றத பாருங்க. இப்ப ar rahman மீது வன்மத்தோடும், ar rahman மீது ஆஹ் தீராத கோபத்துடனும் இருக்கக்கூடிய முஸ்லீம் என்பதற்காக பழிவாங்க வேண்டும் என்று ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று நினைக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரனும் பிஜேபி காரனும் என்ன வேணாலும் எழுதிட்டு போலாம். ஆனா இன்னைக்கு என்ன வெளியே வந்துச்சு? சின்ன விஷயத்திலே பாருங்களேன், நாமளே நாம பண்ண தப்புன்னு சொல்லி ஒத்துக்கக்கூடிய நிலைமை வந்துடுச்சுல. நிறைய பேர் இன்னைக்கு போட்ட பதிவுல அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் பாலாஜி மூர்த்தி அப்படின்னு எழுத்தாளர் அவரெல்லாம் தான் போட்ட பதிவு, அந்த பதிவுலயே நான் தப்பா நினைச்சிட்டேன், நான் வந்து திருத்திக்கிறேன், இனிமே அவசரப்பட மாட்டேன், எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவு அலசி ஆராய்ந்த பிறகுதான் நான் ஒரு முடிவுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதுறாரு.
ம் ம்
அப்ப இந்த முடிவை எடுக்க வச்சது யாரு? பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் தான். எப்பயாவது ஏதாவது ஒரு கேப் கிடைக்குமா, அதுவும் இஸ்லாமியர் அப்படின்னா ஏதாவது ஒரு கேப் கிடைக்குமா அப்படின்றத பார்த்து அதை வன்மமாக பரப்பக்கூடிய வேலையில அவங்க ஈடுபடுவாங்க. நாம தான் ஒரு விஷயம் நமக்கு வந்தா அது ஃபேக் நியூஸா அல்லது நல்ல நியூஸா, உண்மையிலேயே நடந்துச்சா, எப்ப நடந்துச்சு, எந்த சூழல்ல அது நடந்துச்சு, உண்மையிலேயே அவங்க அப்படி சொன்னாங்களா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் முடிவெடுக்கணுமே தவிர சமூக வலைதள காலம் என்பதற்காக தொடர்ச்சியாக நம்ம பாட்டுக்கு எழுதணும் அப்படின்னா நாளைக்கு உத்தரகாண்ட்ல நடந்தது இங்கேயும் நடக்கலாம். இன்னைக்கு ar rahman என்ற ஒரு தனிப்பட்ட நபரோட போயிருச்சு. இன்னைக்கு ஏ ஆர் ரஹ்மானுக்கு அது ஒரு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தியிருக்கலாம்.
ம்
ஏ ஆர் ரஹ்மானுக்கு நம்மளால காயம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு DD அவர் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ரெண்டு பேருடைய வருத்தமா போயிடலாம், ரெண்டு பேருக்கு நடந்த நிகழ்வாக இது போயிடும். ஆனா இதுவே ஒரு சமூகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்துச்சுன்னா, இதுவே ஒரு ஏரியாவில நடந்த ஒரு பிரச்சனையா இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பாதிக்கப்படுவாங்களே.
ம்
அப்ப அவசரம் என்பது நம்ம எதுலையுமே காட்டக்கூடாது. நிதானத்தை கடைபிடிக்கணும். நிதானத்தை கடைபிடித்து எந்த ஒரு விஷயத்தையுமே, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஃபேக் நியூஸோ உண்மையான நியூஸோ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கருத்து சொல்வதற்கு முன்பு நாம் ஒன்றுக்கு இரண்டு முறை அதை ஆய்வு செய்து அதன் பின்புதான் நம்முடைய கருத்துக்களை பதிவு பண்ணணுமே தவிர எந்த ஒரு ஃபேக் நியூஸ்க்குமே இரையாயிடக்கூடாது அப்படின்றதுதான் இந்த வீடியோல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது.
ரைட். ar rahman target பண்றதுக்கான ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க மதம் சார்ந்துன்னு. ஆனா இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்க்கும்போது ar rahman அவர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக பல பல கட்டத்துல வந்து கருத்து சொல்லியிருக்கிறாரு, சட்டலா சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த விஷயம் போர் விஷயத்துல சொன்ன மாதிரி கூட ஆஹ் மொழியை திணிக்கும் போது தமிழனுங்க போட்டதாகட்டும், அப்புறம் மாநில சுயாட்சிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அட்டானமஸ்ன்னு சொல்லி ஒரு வார்த்தையில போட்டதாகட்டும், இந்த மாதிரி அரசியல் கொஞ்சம் அரசியல் சார்ந்து பேசிட்டு இருக்காரு. மேலும் தமிழ் சார்ந்த அடையாளத்தை தூக்கி பிடிக்கிறவரா இருக்கிறாரு. அதுல இருந்து இவர் வந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகள்ல சங்கிகள் ஈடுபடுறதை பார்க்க முடியுது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நெருக்கடி கொடுக்குறாங்க அவருக்கு. தொடர்ச்சியான நெருக்கடி என்பது அவர் கொடுக்கப்பட்டிருக்கே இருக்கு. நீங்க வட இந்தியாவுல போய் பாருங்களேன், நான் சொன்னேன்ல அமீர் கான் உதாரணம் சொன்னேன். ஆனா அமீர் கான் பிஜேபி ஆதரவாளர், அவர் பிஜேபிக்கு ஆதரவாக நின்று பேசக்கூடியவர். சல்மான் கான் பிஜேபிக்கு ஆதரவாளர், பிஜேபிக்கு ஆதரவாக பேசக்கூடியவர். இப்படி ஒரு மிகப்பெரிய பட்டியலே போடலாம். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வந்து நிர்பந்தமோ நெருக்கடியோ இருக்கலாம், அதற்காக அவங்க ஆதரவு கொடுக்கலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்ம ஏ ரஹ்மான முஸ்லீம் அப்படின்னு நம்ம பார்த்தது இல்லை, ஆனா அவர்கள் பார்க்கிறாங்க. ஏ ரஹ்மானை முஸ்லீம் என்பதற்காகவே ஒன்றிய அரசு எப்படி எதிர்க்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட அவங்க எதிர்க்கிறாங்க.
ம்.
ஆனா நம்மை பொறுத்த வரைக்கும் a r rahman நம்மளுடைய ஒரு ஆள், நம்ம நமக்கு நம்மளுடைய பெரு நமக்காக பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நபர், அப்படிதான் நம்ம பாக்குறோமே தவிர, ஆனா அவருடைய பார்வை வேறு மாதிரியா இருக்கு. ஆனா இது தொடர்ச்சியான நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. நீங்க சொல்வதை போல ஒவ்வொரு விஷயத்திலையுமே தமிழனை விஷயத்துல இருந்து சமாதான புறா போட்ட அந்த பதிவா இருக்கட்டும், அட்டானமஸ் அந்த மாநில சுயாட்சிக்கு போட்ட பதிவா இருக்கட்டும், இப்படியான பதிவுகளை போடும் போதெல்லாம் எப்படி இவர் மாநிலத்துக்கு ஆதரவாக இருக்கலாம், எப்படி நம்மளுடைய அரசியலுக்கு இவர் எதிராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு வெறுப்புணர்வு தன்னால வந்து வந்துதான் அவர்கள் அதை பேசுறாங்க.
ம்.
அதை பேசி பேசியே அவர்கள் a r rahman மீது இருக்கக்கூடிய கண்ணியத்தை மற்ற மக்களிடம் குறைச்சிடலாம் நினைக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, பிஜேபி ஆர் எஸ் எஸ் யாரையெல்லாம் குறி வைக்கிறோ அவங்கெல்லாம் நம்ம தூக்கி கொண்டாடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. சோஃபியா அப்படின்ற ஒரு மாணவி, அந்த மாணவி வந்து சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ம்.
தமிழிசை போகும்போது பாத்தீங்க அப்படின்னா பாசிச பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒளிகன்னு சொல்லி கோஷம் போட்டாங்க.
ஒழிக.
அந்த மாணவிக்கு அந்த மாணவிக்கு எதிராக ஏர்போர்ட்லயே வச்சு மிகப்பெரிய அளவுல அவர் வந்து கொச்சையாக பேச விடுறாரு தமிழிசை, எல்லாரையும் விட்டு, அங்க இருக்கக்கூடிய பாஜக சங்கிகளை விட்டு. அதன் பின்பு செய்தியாளர் சந்திப்புலையுமே அவர் வந்து எதிர்த்து பேசுறாரு. அதோட உடலை கேஸும் போடுறாங்க, அந்த பிள்ளை படிப்பை கெடுக்குறாங்க.
ம்.
அந்த கேஸ் மாநில தலைவர்ன்ற முறையில போட்டதுனால அதன் பின்பு எல்முருகன் நடத்து நடத்துறாரு, அதன் பின்பு அண்ணாமலை வரைக்கும் நடத்துறாங்க. அந்த கேஸ் இப்ப முடிஞ்சு போச்சு. ஆனா பாசிச பாஜக ஒழிகன்னு ஒருத்தவங்க சொன்னதற்காகவே இவ்வளவு தூரத்திற்கு ஒரு மாணவி என்று பார்க்காம நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த பாஜக. அவங்க யாரு வேணாலும் பார்க்க மாட்டாங்க, எவ்வளவு பெரிய இருந்தாலும் தன்னை எதிர்க்கக்கூடிய நபரை காயப்படுத்தி அவர்களை வந்து ஒண்ணுமில்லா பண்ணி நெருக்கடி கொடுக்கணும், அடிபணிய வைக்கணும்.
ம்.
அரசியல்வாதிகளுக்கு எப்படி ஈடியை வச்சு உடைச்சல் கொடுத்து அடிபணிய வைக்கிறாங்களோ அதே போல பொதுமக்களுக்கு இது போன்ற நெருக்கடிகளை அவங்க கொடுப்பாங்க. ஆனா சோஃபியா மலர்ந்துடவே இல்லையே. சோஃபியா கடைசி வரைக்கும் நின்னாங்க.
ம்.
தன்னுடைய சொல்ல வந்து ஆமா சொன்னது சரிதான், நாங்களே மன்னிப்பு கேட்டு போகலையே. சாவர்கராக தமிழ்நாட்டு மக்கள் யாருமே மாற மாட்டாங்க, சாவர்கராக பாஜகவினர் தமிழ்நாட்டுக்காரனா இருந்தாலும் மாறுவாங்க. இதுதான் அந்த வித்தியாசம்.
ம்.
தமிழனுக்கும் பாஜக ஆர் எஸ் எஸ் உள்ள தமிழனுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப சோஃபியாவை எப்படி வந்து அடிபணியவில்லையோ அதே போலதான் ஏ ஆர் ரஹ்மானும் அடிபணிய மாட்டார். அது ஆரம்பத்திலிருந்து நெருக்கடி மேல நெருக்கடி கொடுத்தும் மத ரீதியாக நெருக்கடி கொடுத்தும் கூட அவர் அடியபணியவில்லை என்பதுதான் அடுத்தடுத்து அவர் வந்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயம். அவர் வந்து ஒன்றிய அரசை வந்து கேள்வி கேட்கணும், அரசியலுக்காக அவங்கள வந்து குற்றம் சாட்டணும்ன்ற வேலையெல்லாம் அவர் கிடையாது.
ம்.
ஒரு தமிழ்நாட்டுடைய விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க, தமிழர்களுக்கான ஒரு விஷயத்துல இடைஞ்சல் கொடுக்குறாங்க, மொழியை சிதைப்பதற்கான ஒரு விஷயத்துல இடைஞ்சல் கொடுக்குறாங்க என்ற ஒரே அந்த அடிப்படையில் மட்டும்தான் அவர் குரல் வரும்.
ம்.
நீங்க வந்து சாதாரண அரசியல்வாதியை போல அவர் வந்து எல்லா விஷயத்துக்கும் கருத்து சொல்றவர் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வரக்கூடிய விஷயத்துக்காக மட்டும்தான் அவர் கருத்து சொல்லுவாரு.
ம்
அப்ப அவரே நீ அப்படி டார்கெட் பண்றேன்னா அவரை இன்னும் அடிபணியவே மாட்டுறாரு. நம்ம இன்னும் எவ்வளவு நெருக்கடி கொடுக்கலாம், ஹிந்தியில பட வாய்ப்பே இல்லாம ஆக்கிட்டாங்க. அப்போ அவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்தும் கூட a r rahman அவர் தன்னுடைய கருத்தலையும் கொள்கையிலையும் மிக தீர்க்கமாக இருக்கிறார், மறுபடியும் மறுபடியும் பேசுறார் அப்படின்ற கோபம் தான் அவங்களுக்கு இது போன்ற விஷயங்கள் கிடைக்கும் போது, துணுக்கு துணுக்கு கிடைக்கும் போதெல்லாம் அப்படி சம்பந்தம் இல்லாம எப்படி முத்தலாக் விஷயத்திலையும் நாங்க இஸ்லாமிய பெண்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களோ, வக்பு வாரிய விஷயத்துல எப்படி இஸ்லாமியர்கள் வந்து சொத்துக்கள் எல்லாம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க, அவங்களுக்காக நான் நிக்கிறோம், அவங்களுக்காக மோடி நல்ல சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றதும் எப்படி ஒரு ஃபேக்கான ஒரு விஷயமோ, அதே போலதான் ஏ ஆர் ரஹ்மானுக்கு எதிராக முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இவங்க நிற்பதை போல காட்டுவது எல்லாம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு நாடகம் தான்.
ம்
ஏ ஆர் ரஹ்மான் இப்போது மட்டுமல்ல, இனி வரக்கூடிய காலங்களும் தொடர்ச்சியாக குறி வைக்க தான் போறாங்க, குறி வச்சு கொண்டேதான் இருப்பாங்க. ஆனா ஒட்டுமொத்த தமிழர்களும் a r rahman பின்னால் தான் நிற்போம். a r rahman தனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அதை கண்டிப்பாக அதை கடைபிடிக்க மாட்டோம். அதுதான் தமிழ்நாட்டு மக்கள்.
ம்
அதை நீங்க கடைபிடிச்சுன்னா கடிச்சு பிடிச்சு போங்க. அதனாலதான் நீங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டே நிக்கிறீங்க. பிஜேபி அரசு உங்களை தனிமைப்படுத்தக்கூடிய எல்லா வேலையிலுமே ஒட்டுமொத்த தமிழர்களுமே மதம் கடந்து சாதி கடந்து ஒன்றிணைந்து நிற்போம் அப்படின்றதான் இதுல நான் பார்க்கக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ரைட். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி.